இதோ தெரிகிறதே, இதுதான் பசலைக்கீரை. இந்த கீரையிலே வழவழப்பான ஒரு திரவம் இருக்கும். அந்த திரவம் நம் உடலிலே பென்சுலின் சுரப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கும். இந்த பசலைக்கீரையை நாம் உண்கின்ற பொழுது நமக்கு உடல் குளிர்ச்சி தருகிறது, உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள பயன்படுகிறது. இது எளிதிலே ஒரு செடி வகையாக வீட்டு தொட்டிகளிலேயே வளர்க்கலாம். இதை அந்த காம்பை நட்டாலே போதும், வேரூன்றி அந்த கீரை தர ஆரம்பித்துவிடும். சுலபமான முறையிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மூலிகை இந்த பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையை ஒவ்வொருவரும் வீட்டு தொட்டியிலே வளர்த்து அந்த கீரையை வாரத்திற்கு ஒரு முறை உண்டு ஆரோக்கியமாக இருப்போமா? வாருங்கள், இதை துவக்குவோம், நாம் ஆரோக்கியமாக இருப்போம்.